எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தாவரவியல் செய்திகள் பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். நாளைக்கு தொடர்ச்சியாக ஏழாம் வகுப்பு சமச்சீர் அறிவியல் பாடத்தில் உள்ள ரெண்டாம் பாடத்துலேருந்து நம்ம வினாவிடை பார்க்கலாம். இன்றைக்கி வந்து தாவரவியல் செய்திகள், அதாவது நெல்லில் வெப்பு நோயை உருவாக்கும் நோய் உயிரி எது அப்படின்னா பைரிக்ளோரியா ஒரைசா. நெல்லில் வெப்பு நோயை உருவாக்கும் நோயின் உயிரி வந்து பைரிக்ளோரியா ஒரைசா. அடுத்து ஒளிச்சேர்க்கை நிறமிகள் காணப்படும் இடம் எது அப்படின்னா தைலக்காய்டு. ஒளிச்சேர்க்கை நிறமிகள் காணப்படும் இடம் வந்து தைலக்காய்டு. அடுத்து வாயு நிலையில் உள்ள ஹார்மோன்கள் எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா எத்திலின். வாயு நிலையில் உள்ள ஹார்மோன்களுக்கு எடுத்துக்காட்டு வந்து எத்திலின். அடுத்து எது ஐந்து சி சேர்மத்திற்கு எடுத்துக்காட்டு அப்படின்னா ரைபோஸ். ஐந்து சி சேர்மத்திற்கு எடுத்துக்காட்டு வந்து ரைபோஸ். அடுத்து நீள்பகல் தாவரத்திற்கு எடுத்துக்காட்டு கோதுமை. நீள்பகல் தாவரத்திற்கு எடுத்துக்காட்டு கோதுமை. அடுத்து குறும்பகல் தாவரத்திற்கு எடுத்துக்காட்டு புகையிலை தாவரம். குறும்பகல் தாவரத்திற்கு எடுத்துக்காட்டு வந்து புகையிலை தாவரம். அடுத்து ஒளி மற்றும் இருள்கால அளவிற்கேற்ப அமையும் தாவரத்தின் பதில் செயல் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா ஒளிக்காலத்துவம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. ஒளி மற்றும் இருள்கால அளவிற்கேற்ப அமையும் தாவரத்தின் பதில் செயல் வந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா ஒளிக்காலத்துவம். அடுத்து மலர்தலில் ஒளிக்காலத்துவ பதில் விளைவு முதன் முதலில் கண்டறியப்பட்ட தாவரம் எது அப்படின்னா புகையிலை தாவரம். மலர்தலில் ஒளிக்காலத்துவ பதில் விளைவு முதன் முதலில் கண்டறியப்பட்ட தாவரத்தின் பெயர் வந்து புகையிலை தாவரம். அடுத்து உதிர்தல் எதனால் தடை செய்யப்படுகிறதுனா ஆக்சின். உதிர்தல் எதனால் தடை செய்யப்படுகிறது? ஆக்சின். அடுத்து நெற்பயிரில் கோமாளித்தன நோயை உருவாக்குவது எதுனா ஜிப்ரலின். நெற்பயிரில் கோமாளித்தன நோயை உருவாக்குவது எது அப்படின்னா ஜிப்ரலின். அடுத்து ஆக்சின் எதை தடை செய்கிறது அப்படின்னா உதிர்தல். ஆக்சின் எதை தடை செய்கிறது அப்படின்னா உதிர்தல். அடுத்து இலைத்துளை மூடுவதை தூண்டுவது எது அப்படின்னா அப்சிக் அமிலம். இலைத்துளை மூடுவதை தூண்டுவது வந்து அப்சிக் அமிலம். அடுத்து நெற்பயிரில் பக்கானி நோயை ஏற்படுத்துவது எது அப்படின்னா ஜிப்ரிக் அமிலம். நெற்பயிரில் பக்கானி நோயை ஏற்படுத்துவது வந்து ஜிப்ரிக் அமிலம். அடுத்து முனை ஆதிக்கம் என்பது எதனால் ஏற்படுகிறது? ஆக்சின். முனை ஆதிக்கம் என்பது எதனால் ஏற்படுகிறது அப்படின்னா ஆக்சின். அடுத்து சிக்மாய்டு வளைவு வரைபடத்தில் விரைவான வளர்ச்சி நிலை எவ்வாறு குறிப்பிடப்படுகிறது? சிக்மாய்டு வளைவு வரைபடத்தில் விரைவான வளர்ச்சி நிலை எவ்வாறு குறிப்பிடப்படுகிறதுனா விரைவு நிலை. அடுத்து செயற்கை ஆக்சிஜனுக்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா என்ஏஏ. செயற்கை ஆக்சிஜனுக்கு எடுத்துக்காட்டு என்ஏஏ. அடுத்து தாவர ஹார்மோன்களில் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்டது என்ன அப்படின்னா ஆக்சின். தாவர ஹார்மோன்களில் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்டது ஆக்சின்.
அடுத்து பூச்சி என்னும் தாவரத்திற்கு எடுத்துக்காட்டு ட்ரசீரா. பூச்சி என்னும் தாவரத்திற்கு எடுத்துக்காட்டு ட்ரசீரா. அடுத்து ஒளிச்சேர்க்கையின் இரு வினைகளை கண்டறிந்தவர் யாருன்னா மெல்வின் கால்வின். ஒளிச்சேர்க்கையின் இரு வினைகளை கண்டறிந்தவர் வந்து மெல்வின் கால்வின். அடுத்து வாண்டா தாவரம் எவ்வகை தாவரம் அப்படின்னா தொற்று தாவரம் ஆகும். வாண்டா தாவரம் வந்து ஒரு தொற்று தாவரம் ஆகும். அடுத்து பொதுவான சுவாசத்தள பொருள் எது அப்படின்னா கார்போஹைட்ரேட்டு. பொதுவான சுவாசத்தள பொருள் வந்து கார்போஹைட்ரேட்டுகள். சி த்ரீ தாவரங்களில் ஒளிவினைகள் மற்றும் இரு வினைகள் நடைபெறும் இடம் எதுன்னா இலை இடைத்திக செல்கள். இலை இடைத்திசு செல்கள். சி த்ரீ தாவரங்களில் ஒளிவினைகள் மற்றும் இருள் வினைகள் நடைபெறும் இடம் வந்து இலை இடைத்திசு செல்கள். அடுத்து காற்று சுவாசத்தின் முதல் நிலை எதுன்னா கிளைகாலிசிஸ். காற்று சுவாசத்தின் முதல் நிலை வந்து கிளைகாலிசிஸ். அடுத்து குளுக்கோஸை பாஸ்பரி கரண கரணமடைய செய்து குளுக்கோஸ் ஆறு பாஸ்பேட்டாக மாற்றமடைய செய்யும் நொதி வந்து ஹெக்ஸோகைனஸ். குளுக்கோஸை பாஸ்பரிகரணமடைய செய்து குளுக்கோஸ் ஆறு பாஸ்பேட்டாக மாற்றமடைய செய்யும் நொதி வந்து ஹெக்ஸோகைனஸ் கைனேஸ். அடுத்து சிஸ் அகோன் அகோனிட்டிக் அமிலத்துடன் நீர்க்க நீர்க்கப்பட்டு அசோஸ்ட்ரிக் அமிலமாகும் வினையில் ஈடுபடுவது வந்து அகோனிட்டேஸ். சிஸ் அகோனிட்டிக் அமிலத்துடன் நீர் சேர்க்கப்பட்டு அசோஸ்ட்ரிக் அமிலமாகும் வினையில் ஈடுபடுவது வந்து அகோனிட்டேஸ். அடுத்து இருள் வினை எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா கால்வின் சுழற்சி. இருள் வினை எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா கால்வின் சுழற்சி. அடுத்து ஒளிச்சேர்க்கையின் போது வெளியிடும் வாயு எது அப்படின்னா ஆக்சிஜன். ஒளிச்சேர்க்கையின் போது வெளிவரும் வாயு வந்து ஆக்சிஜன். வீடியோ முழுமையாக ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குரூப் ஃபோர் எழுதுகிற எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு தொடர்ச்சியாக நம்ம வந்து ஏழாம் வகுப்பு அறிவியல் பகுதியில் இரண்டாம் பருவத்தில் உள்ள வினாவிடை வந்து நம்ம பார்க்கலாம். தாவரவியல் சிறப்பு வினாயோட வினாவிடை வந்து தொடர்ச்சியாக இடையிலேயே போஸ்ட் பண்ணுறேன். நன்றி.